Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் அவர்கள் திரு அந்தோணி விஜய் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 சொல்றேன்.
சமீபத்துல திருநெல்வேலியில ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுது உங்க கட்சி சார்புல. அதுல வந்துட்டு என்ன பேச அனுமதிக்கல, நீங்க சாதி ரீதியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தன்னை வெளியேற்றி விட்டதா இளைஞரணி தலைவர் பரிவீன் அவர்கள் வெளியேறினாரு. அதை தொடர்ந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்களும் வெளியேறி இருந்தீங்க. செய்தியாளர்கிட்ட பேட்டி கொடுத்ததும் பார்க்க முடிஞ்சது. ஆக்சுவலா அந்த கூட்டத்துல என்ன நடந்தது? அவர் வந்து சாதி ரீதியா பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு seeman அவர்கள். என்னதான் நடந்தது அங்க?
இல்ல, இது வழக்கமான பொறுப்பாளர்கள், அதாவது மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் தான் இது. அண்ணன் வரும்போதெல்லாம் நடத்துறது தான். இந்த முறை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கலந்தாய்வு கூட்டம் நடத்தும் போது வழக்கமா வந்து எங்களுடைய தொலைபேசி, அதாவது போன்லாம் வாங்கி வைக்கிறது கிடையாது, எந்த இதுவுமே வாங்கி வைக்க மாட்டாங்க. இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதெல்லாம் வந்து கீழேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் அதுக்கே சண்டை போட்டோம். அது sattai durai கூட அந்த வீடியோல சொல்லியிருப்போம்.
ரைட்டு.
நாங்க அதுக்கே சண்டை போட்டோம். ஏன் நாங்களாம் பொறுப்பாளர்கள் இத்தனை வருஷமா இருக்கோம், எங்க நாங்க மொபைல் இத்தனை இந்த மாதிரி எப்பவுமே கிடையாது, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி நாங்க சண்டை போட்டோம். அது சண்டையோட தான் உள்ளே போனது. பிரச்சனை வந்து அப்புறம் உள்ள வந்துட்டோம்.
என்ன காரணம் சொன்னாங்க அதுக்கு?
இல்ல, யாருக்குமே அனுமதி கிடையாது, இனிமேல் அப்படி கிடையாது அப்படின்னாங்க. இனிமேல் அப்படி கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் நாங்க சொன்னோம், நாங்க 10 வருடமா நாங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கே ஏன் அப்படி, நாங்களாம் தொகுதி பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்களா இருக்கிறோம், எங்க போனே வாங்கி வச்சீங்கன்னா அது எங்களுக்கு ஒரு இழுக்கு அசிங்கமா இருக்கு. எங்க கூட வந்த பசங்க என்ன நினைப்பாங்க, எங்களுடைய ஆதரவாளர்கள் நம்ம கூட்டிட்டு வந்த பசங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கும்போது, சரி ரைட்டு, கட்சி நம்ம என்ன சொல்லுதோ அதை நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி தான் உள்ள போயிட்டோம். ஏற்கனவே கட்சியில வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த 2024 தேர்தலில் வாங்கின வாக்கை விட கம்மியா வாங்கியிருக்கோம். அப்போ இத்தனோட உழைப்பு வந்து வீணாகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு காரணங்களை தேடி பார்க்கும்போது எங்களுக்கு சில கருத்துக்கள் வருது. அது சில நாம என்ன பண்ணிட்டோம்னா, இதனால் வரைக்கும் கண்ணை கட்டிட்டு அப்படியே என்ன சொல்ற, கண்ணை கட்டின குதிரை மாதிரி, கடிவாள கட்டப்பட்ட குதிரை மாதிரி ஒரே நூறுக்கட்டுல நம்ம ஓடிட்டு இருந்தோம். அண்ணன் என்ன சொல்றாரோ அதுக்கு கை தட்டிக்கிட்டு, அண்ணன் என்ன பேசுறாரோ அதுக்கு வந்து ஆ ஹா ஓ பெரிய வீர பேச்சுப்பா இது அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், நோட்டீஸ் ஒட்டுறது, ஊர் ஊரா கிளையில ஆளை போடுறது, இப்படியே இருந்துட்டோம். இந்த கட்சியில ஏன் வாக்குகள் குறையுது, ஏன் இவ்வளவு பலம் இருந்தும் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு போக முடியலங்கிறத வந்து ஆராய்ச்சி பார்க்கும்போது எங்களுக்கு சில யோசனைகள் வருது. அதை வந்து அண்ணன் கிட்ட கடத்தணும்னு சொல்லி தான் அந்த சொல்லுங்க.
ஆனா இதுல ஒரு டவுட்டு, இப்போ நீங்க வந்து வாக்கள் குறையுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 8% மேல ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் நாம் தமிழர் மாறி இருக்கு. அப்படின்னும் போது அதெல்லாம் உங்க கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு பூஸ்ட் அமையலையா?
இல்ல, எங்க மாவட்டத்துல எங்க ஒட்டுமொத்தமா வாங்கின வாக்குகளை விட எங்களுக்கு வந்து ஒரு 10-12,000 வாக்குகள் குறைவு தான் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும்.
Okay okay.
திருநெல்வேலியில இருக்கிற ஒட்டுமொத்த 6 தொகுதியில நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கம்மி தான் வாங்கின வாக்குகளோட. போன டைம் 96 90 சம்திங், அதாவது 95 96 சம்திங்ல வாங்கியிருந்தோம். இந்த தடவை வந்து 80 தான், 80 சில்லறை தான்.
ம்.
வாக்குகள் ஏன் குறையுது அப்படிங்கும்போது சில காரணங்கள் வந்து சில இது மாதிரி கட்சி விட்டு போனவங்க, நம்ம இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், எங்க பொறுப்பாளர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இதை சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அதனால என்ன பண்ணோம்னா 6 தொகுதியும் சேர்த்து இந்த பர்வீன் தம்பி இருக்கா இல்லையா, அவர் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர், அவர் தலைமையில வந்து ஒரு பரிசளிப்பு விழா, எல்லாத்துக்கும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணி 6 தொகுதி பொறுப்பாளர்களை வர வச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணும்போது அவங்க அந்த நேரத்துல எங்களுக்கு சில கருத்துக்களை சொன்னாங்க. இது இப்படி இருந்தா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே அண்ணன்ட்ட கடத்தணும்னு சொல்லி தான் அன்னைக்கு அந்த தம்பி எந்திரிச்சாப்ல.
ஓகே.
அப்போ வந்து கட்சி நன்மைக்காகத்தான் அவர் பேசுறதுக்கு எந்திரிக்கிறாரு. அப்போ அண்ணன் இந்த மாதிரிலாம் கட்சியில இருக்குனே, இதை வந்து உங்கள்ட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் முற்படுற மாதிரிதான் அவன் எந்திரிக்கிறான். அதுக்கு முன்னாடியே நாங்க இதெல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட முன்கூட்டியே எல்லாமே சொல்லி வச்சுட்டாங்க, தகவல்களை வந்து சொல்லி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
அவர் எந்திரிச்ச உடனே உட்கார்றா உன்கிட்ட பேச என்னடா அப்படின்னாரு. அண்ணா உங்கள்ட்ட பேசணும்னே அப்படின்னா, இல்லடா உட்கார்றா பேச முடியாதா அப்படின்னாரு. இல்லைண்ணே கண்டிப்பா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க பேசணும் அப்படிங்கிறப்பல, உட்கார்றா நாயே, நான் சொல்றல, நான் சொல்றதை கேளுடா, உட்கார்றா அப்படிங்கிறாரு. என்ன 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 போடா வெளியே போடா நாயன் தான் சொன்னாரு.
நாயனே சொன்னாரா?
அவர் பேசும்போதே நாயன் நாயன் தான் பேசுறாரு, ஒரு உரிமையில தான் பேசுறாரு.
ஓகே.
அதாவது எப்படின்னா அவர் என்னமோ அவருக்கு சொல்றாரு, என் கட்சி என் கட்சிடா, நீங்க என்னடா பேசுறது அப்படின்றாரு. அப்போ அவன் சொல்ல வர கருத்தே கேட்கல. அவன் உடனே சரிண்ணே நான் வெளியே போறேன்னா நான் வெளியே போயிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் 200 பேர் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு வெளியே போயிட்டான். அது அத்தனைக்கு 8 வருஷமா கட்சியில இருக்க பையன், நம்ம கட்சியினுடைய மாவட்ட இளைஞர் பாசறை பொறுப்பாளர். வெளியே போன உடனே நாங்க அவனுக்கு முன்னாடி இருக்கையில நாங்க உட்காந்துருக்கோம், முன் வரிசையில உட்காந்துருக்கோம்.
ம்
எங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு என்னடா அது அவன் எதை சொல்ல வந்தா எனக்கும் தெரியும், நம்ம மாவட்டங்கள் நடக்கிற பிரச்சனைகள் தெரியும். எந்திரிச்சு நான் அண்ணா என்னண்ணே அந்த தம்பி என்னன்னே சொன்னாப்புல, அதுக்கு நீங்க அவரை வந்து இப்போ உடனே வெளியே அனுப்புறீங்களே, அது என்னென்ன நியாயம் போது நீ யாரா கேட்கறதுக்கு அப்படின்றாரு. நீ யாரான்றாரு என்னையவே.
ம் ம் ம்.
அப்ப நான் சொல்றேன் 10 வருஷம் கட்சியில இருக்கிறானே அப்படின்னா. எத்தனை வருஷமா இருக்கிறா எனக்கு என்னடா, நீன்னு போறான் முன்னாடி போ அப்படிங்கிறாரு. ஏன்னா இல்லனே அவன் போறதுக்கான காரணத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்ற போது அவரு ஏ என்னடா காரணம் கேட்கிற, அதெல்லாம் சொல்ல முடியாதான்னு அவரு பேசுற அவரு பாணியில வீரவசனத்துல அவர் பேசுறாரு.
ம்.
மேடையில இருந்துக்கிட்டே அப்படின்னு பேசுவார் இல்லையா, அது மாதிரி அவர் வீரவசனத்துல பேசுறாரு.
சரி.
உடனே என்ன இல்லைண்ணே அப்படிலாம் விட முடியாது, நீங்க எனக்கு சரியான காரணத்தை சொல்லுங்க. இங்க சுத்தி இருக்கவங்க 4 பேர் பேச கேட்டு இத்தனை வருஷம் உழைச்ச ஒரு தம்பியை நீங்க அநாகரிகமா என்ன செய்றீங்க, திட்டி வெளியே அனுப்புறீங்க, எனக்கு பதில் சொல்லுங்க. நீ வெளியே போடா நாயன்னு என்னையும் திட்டுறாரு. அப்பதான் சொல்றாரு ஜாதி ரீதியா, அதாவது சமுதாயத்தை சொல்லி இது சொல்லாமன்னு தெரியல, இதுல சமுதாயத்தை சொல்லி அந்த ஜாதி ரீதியா அவன் வந்து ஆள் சேர்க்கிறான்டா அப்படின்றாரு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பேஸ்புக் பதிவுல வந்து காமராஜர் சிலைக்கு மாலை போட வருவாரா seeman அப்படின்னு கேட்டிருக்கான், என்னையவே நக்கல் அடிச்சு பதிவு போட்டிருக்கான் அப்படின்றாரு.
ம் ம்.
அவன் என்ன அதில் போட்டிருக்கான்னா, எல்லாருடைய தலைவர்கள் சிலைக்கும் மாலை போடக்கூடிய seeman அவர்கள் ஏன் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க வரமாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி
ம் ம்.
அந்த இதை பதிவு போட்டிருந்தப்ப இதோ அவர் யாரோ அவர் தப்பா அண்ணன் தெரிச்சுட்டாங்களா எனக்கு என்ன புரியல.
ஆதங்கத்துல.
ஆதங்கத்துல அது காமராஜ் சிலைக்கு அவர் அன்னை வந்து எந்த பெருசா ஒரு மரியாதையும் செலுத்துறது இல்லை அப்படிங்கிறதுனால.
ம்
அப்ப அந்த சமுதாயம் நாடார் சமுதாயம் சார்ந்து இருக்கிறனால அந்த பையன் சொல்றாரு, இனி நாடார் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லி தப்பா கட்டமைச்சு விட்டாங்க.
ம்
அப்ப இது அதான் அவர் சொல்றாரு பொது மேடையில, அவர் நாடார்னு பேசுறான்டா அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், மேடைக்கு மேடை sattai duraimurugan நான் கொண்டையங்கோட்டை மறவன் பேசுறான்,
ம் ம் ம்
அதை நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆல்ரெடி இதான் பிரச்சனையே இங்க. இந்த ஜாதி ரீதியான ஏதாவது என்ன சொல்றது, பெரும்பான்மை சமுதாயம் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு இங்க முன்னுரிமையே கிடையாது. நாங்குநேரி தொகுதியில, சரி நம்ம tirunelveli மாவட்டத்திலேயே அது முன்னுரிமை கிடையாது.
ம் ம்
என்ன சொல்றேன்னா, அப்படி கீழ்மட்டத்திலேயே வச்சிருக்காங்க. ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் பெரும்பான்மையான சமுதாயம் இருக்கக்கூடிய இந்த நாடார் சமுதாயத்துல மாநில ஒருங்கிணைப்பாளர் கிடையவே கிடையாது சவுத்துல. ஏன்னா பாத்துங்க, அப்போ யாரா இருந்தாலுமே அது என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு நான் இருக்கிற என் பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்கள என் சொந்தக்காரன் தான் இருப்பான், நான் போய் ஒரு அவங்கள்ட்ட போய் பேசணும்னா அதை நான் தான் பேச முடியும்
ம்
இல்லைங்களா? என்னதான் அரசியல் 1008 பார்வைகள் நம்ம வந்து சொன்னாலும் வச்சாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து அப்படித்தான் நம்ம அணுகுற மாதிரி இருக்கும். மக்கள் இன்னும் அந்த நிலைமைக்கு இன்னும் போகல, வரல. அதைத்தான் நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நாம் தமிழர் கட்சியில கொஞ்சம் கொஞ்சமா மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது
ம் ம்
இந்த விஷயங்களை கூட அண்ணன் கலந்துக்க முடியல. வாக்கு குறையுது, வாக்கு குறையுதுன்னா இப்ப ஒரு கூட்டம் நடத்த வந்தவர் எப்பா எதுக்குப்பா நாங்குநேரியில வந்து 1500 வாக்கு குறைஞ்சிருக்கு, 2000 வாக்கு குறைஞ்சிருக்கு, ராதாபுரத்துல வந்து 3000 வாக்கு குறைஞ்சிருக்கு, இதுல என்னடா தப்பு பண்றீங்க நீங்க, நீ என்ன தொகுதி செயலாளர் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்கணும்.
ம்
அவர் அதை விட்டுட்டு வழக்கம் போல கதைகளை பேசிக்கிட்டு இருக்காரு மேடையில நின்று.
ம் கண்டிப்பா.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 300 வீரர்களை உருவாக்க போறோம், இது வரைக்கும் 3 தொகுதியா இருக்கிறத 10 தொகுதியாக்க போறோம், 30 தொகுதியாக்க போறோம்னு கதை விட்டுட்டு இருக்கிறாரு. கடைசி வரைக்கும் கட்சி வளராததுக்கு காரணமே வந்து கிளை கட்டமைப்பே இங்க கிடையாது நாம் தமிழர் கட்சியில.
ம் ம் ஓகே.
இவங்க சும்மா சொல்றாங்க, அதாவது அவ்வளவு உறுப்பினர் இருக்கும், இவ்வளவு உறுப்பினர் இருக்காங்க, அதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும் கிரவுண்ட் லெவல்ல இருக்கவங்களுக்கு. என் தொகுதியில 5400 சில்லற உறுப்பினர் இருக்காங்க.
ம்
அதாவது நான் முன்னாள் நாங்குநேரி தொகுதியில செயலாளர் இருக்கும் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அதனோட அட்மின் நான் தான்,
ம்
அந்த தொகுதியினுடைய அட்மின் நான் தான். கிட்டத்தட்ட அதுல பாத்தீங்கன்னா 5500 உறுப்பினர் இருக்காங்க. அந்த 5500 உறுப்பினர்ல எல்லாருமே ஒரு நாம் தமிழருக்கான ஒரு ஆதரவாளர்களாக தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிரவுண்ட் லெவல்ல இருந்து வேலை செய்யறதுக்கு இங்க யாருமே இல்லை, அப்படியான கட்டமைப்பே கிடையாது.
ம்
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு முறையும் அண்ணன் வரும்போது என்ன சொல்றாருன்னா, கட்டமைப்பை வலுப்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு புது ஸ்ட்ரக்சரை கொண்டு வராங்க.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
அதாவது போன தடவை என்ன பண்ணாங்கன்னா, தொகுதி ஒன்றியங்கள் பேரூராட்சியில் இருந்த கட்டமைப்பை உடைச்சிட்டு எல்லாத்தையும் கலைச்சிருங்கடா, ஒரு தொகுதியை 3ஆ பிரிங்க அப்படின்னாரு.
ம் ம்
இப்ப இந்த முறை வந்து என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் அழிச்சிருங்க, அழிச்சு புளிச்சு ஆடுவோம், ஒரு தொகுதியை 30 தொகுதியா பிரிங்கன்றாரு. அப்போ வந்து 30 தொகுதி செயலாளர்.
அதுக்கு ஏதாவது காரணம் சொல்றாரா? அது உங்களுக்கு கன்வின்ஸா இருந்ததா?
இல்ல, அதாவது என்ன சொல்ல வர்றாங்க, நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்க கடைசி வரைக்கும் இப்படி கட்டமைப்பு உருவாக்குறதுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை போடுறதுக்கும் இப்படி இது பின்னாடியே நாங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி எங்களை வந்து செட் பண்றாங்களோன்னு தோணுது. எனக்கு அந்த சந்தேகம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு நான் அது புரியும் நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
போன தடவை வரும்போது 3 பிரிக்க சொன்னாங்க.
கண்டிப்பா.
அப்ப அதுக்காக என்ன செஞ்சோம், அதுக்கான கூட்டங்களை போட்டு வச்சு ஆட்களை தயார் பண்ணி அந்த பட்டியலை தயார் பண்ணி தலைமை வரைக்கும் கொடுத்தோம். மண்டல ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் வரைக்கும் இப்ப நீக்கிருக்காங்களே பொறுப்பு விட்டு தாசில்தார் மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் எங்களுக்கு. அவருக்கு முதற்கொண்டு பட்டியல் கொடுத்துருக்கோம். இந்த முழு என்னுடைய புத்தகங்களே இருக்கு, பேருடைய பட்டியல் புத்தகங்களே இருக்கு, யார் யார் என்ன இருக்கு.
ம் ம் ம்
அப்போ அது அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல. அந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு 2024. 2024 தேர்தல் வந்து முடிஞ்சு வந்த உடனே இப்ப 2026க்காக நாங்க என்ன செய்யறோம், மறுபடியும் 30 தொகுதியா பிரிக்கிறோம்ன்றாங்க. அப்போ இந்த கட்டமைப்பு உள்ளே எங்களை வந்து வச்சுக்கிட்டு எங்களை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது எங்களை வந்து தலைவர்களை மாத்தணும்ல, ஒரு கவுன்சிலர் வேட்பாளர் ஆக்குறதுக்கோ இல்ல ஒரு சேர்மன் வேட்பாளர் ஆக்குறதுக்கோ ஒரு மாவட்ட ஆக்குறதுக்கோ எங்களை வந்து வளர்த்து எடுக்கணும் கட்சி, அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணும்.
ம் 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 கண்டிப்பா. ம்.
எங்களை என்ன பண்றாங்கன்னா இப்படி கூட்டத்துக்கு வர வைக்கிறதுக்கும் பொறுப்பாளர்களை தேர்வு செய்யறதுக்கும் ஊர் ஊரா போய் இந்த மாதிரி நோட்டீஸ் ஒட்டுறதுக்கோ துண்டறிக்கை கொடுக்கறதுக்கோ வச்சுட்டு அவங்களுக்குன்னு வேண்டியப்பட்ட ஒரு 4 பேரை அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும்,
இதுக்கான செலவெல்லாம் நீங்க தான் பாத்துக்கிறீங்களா இல்ல கட்சியில இருந்து வருதா? இந்த கூட்டம் போட்டதுக்கு
எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் வராதுங்க, எல்லாம் எல்லாம் எங்க சொந்த செலவு தான்.
ஓகே.
பச்சையா சொல்ல போனா அண்ணன் வந்து போனாலே அவருக்கான ரூம் செலவுகளே கட்சியில இருக்க யாராவது ஒரு பொறுப்பாளர்கள் தான் எடுத்து செய்வாங்க. சரிங்களா? எந்த கூட்டம் நடந்தாலும் அதுக்கான செலவுகளை நாங்களே பகிர்ந்துக்கிடுவோம்.
ம் ம்
இப்போ எங்க தொகுதியில, என் தொகுதியில ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதை நான் என்ன செஞ்சிருவோம், நாங்களே பகிர்ந்துக்கிடுவோம். அதெல்லாம் கட்சியில இருந்து யார்ட்டையும் கேட்க முடியாது, யாரும் தரவும் மாட்டாங்க. அப்படி தர்ற அளவுக்கு இங்க எல்லாம் பெரிய வசதியானவர்களும் கிடையாது.
ம்
அப்ப நம்மளா தான் முயற்சி எடுத்து கட்சியை சிறு சிறுக ஒழிக்கிறோம். ஒரு சின்ன ஒரு இதனாலும் ஆனா அவங்க சொல்லிடுவாங்க, இந்த நிகழ்வு எடுங்க முன்னெடுங்க, அந்த நிகழ்வு முன்னெடுங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம்
அதை நம்ம மெனக்கெட்டு முன்னெடுப்போம். ஒரு போராட்டங்களை அறிவிங்கன்னா அறிவிப்போம், அதை செய்வோம், அதை பின்தொடர்வோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா யாருக்கும் அங்கீகாரமே கிடையாது. அதாவது இப்ப நான் தொகுதி செயலாளர் இருக்கேன்னா இத்தனை வருஷமா இருக்கிறதுனால என்னை வந்து அவங்களால தவிர்க்க முடியல, வேற ஒண்ணும் இல்லை, அதான் காரணம்.
ம் ம் ம்
எங்களை மாதிரி ஒரு 10-20 நபர்கள் இருக்காங்க மாவட்டத்துல அப்படின்னா எங்களை வெளியே தெரியாது, எங்களை யார் யாருன்னு தெரியாது. ஆனா உழைப்போம், நாங்க தான் உழைச்சி பேஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா எங்களை வந்து அவங்களால தவிர்க்க முடியாது. தவிர்த்துட்டா ஒட்டுமொத்த தொகுதிக்கும் அவங்க பதில் சொல்ல வேண்டியது வரும்.
ம் ம்
அதனால என்ன பண்றாங்கன்னா மேலோட்டமா எங்களை மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அதுக்கு மேல இப்ப எங்க திருநெல்வேலியை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவகுமார் வக்கீல், அதுக்கப்புறம் தாசில்தார், இவங்க 2 பேரை மட்டும்தான் seeman வந்து கலந்துக்கிடுவாரு, பேசுவாரு, எல்லாம் பண்ணுவாரு.
ம்
அவங்களுக்குள்ளேயே டீல் என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணிக்கிடுவாங்க. சொல்ல புரியுங்களா? களத்துல நாங்குநேரியில என்ன நடக்குதுங்கிறத அந்தோனிஜிட்ட கேட்டாதான் தெரியும்.
ம் கண்டிப்பா.
சரிங்களா? இப்ப பாளை தொகுதியிலனா பாளை தொகுதி பொறுப்பாளர்கிட்ட கேட்டா தான் அண்ணா இங்க வந்து இவ்வளவு வீக்கா இருக்கிறேன், இந்த பக்கம் இந்த பிரச்சனையா இருக்குன்னு சொல்ல முடியும். அதெல்லாம் இங்க கேட்கறதுக்கு நாம் தமிழர் கட்சியில கிடையவே கிடையாது. இது வந்து ஆக்சுவலா நான் என்ன சொல்ல வரேன்னா, கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு கட்சியில இருக்கிற தலைவர்கள் சீமானே விரும்பல.
ம் ஏன் என்ன காரணம்?
இதை நான் அதான் சொல்றேன், என்ன தெரியல. ஒருவேளை இவங்க இப்படியே இருந்து வேற எதுவும் அது மூலியமா எதுவும் ஆதாயம் பாக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் பகிரங்கமா நான் அதை சொல்றேன்.
ம்.
ஏன் அப்படின்னா, நான் வந்து 2019 2020 இருந்து நான் தொகுதி செயலாளர்.
ஓகே.
இல்லை, எனக்கு மாவட்ட பொறுப்பு தானே, அந்த பொறுப்பு எல்லா பொறுப்பும் தான் வருவாங்க. ஆனா வந்து சும்மா எல்லாம் பேப்பர்ல தான் இருக்கும். அது எந்த பொறுப்புக்கும் ஒரு ஒரு மதிப்பு இருக்காது.
ம்.
இப்ப நாங்க வந்து நெடுகாலமா இருக்கிறனால நாங்க ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனாலதான் எங்களை தூக்கி வெளியே போட்டாங்க இப்போ.
ம். கண்டிப்பா. ம். ம்.
அதனாலதான் இப்ப எங்களை தூக்கி வெளியே போட்டாங்க. இவங்க வந்து இவங்க ஒரு பேஸ்மெண்ட் உருவாக்கிட்டு வராங்க, இவங்க முன்னாடி நம்ம நாளைக்கு வந்து என்ன சொல்ல வேண்டியிருக்கும், பதில் சொல்ல வேண்டியிருக்கும்னு சொல்லி எங்களை தூக்கி வெளியே போடுறாங்க. இப்ப இந்த மாதிரி சாதிய பிரச்சனை இருக்கும். sattai duraimurugan பேசக்கூடிய வீடியோக்கள்னால இது வந்து நிறைஞ்ச பல தமிழ் குடிகள் இருக்கக்கூடிய பகுதி, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இடையில கூட ஒரு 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 சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனை படுகொலை செஞ்சுட்டாங்க.
ம்.
அது எங்க தொகுதி தான், வாகைக்குளம். அதை குறித்து sattai duraimurugan ஒரு பதிவு போடுறாரு. அந்த பையனை வந்து ஒரு ரவுடியா சித்தரிச்சு ஒரு பதிவு போடுறாரு.
ம்.
நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், நீ நியாயம் தர்மம்னு பேசணும்னா நீ தனியா போய் பேசணும். அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயத்தை அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர் எனக்கு தான் தெரியும். ஏன்னா உண்மையை சொல்ல போனா பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த பசங்க நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அதான் உண்மை. தீபக் ராஜாங்கிற அந்த பையனை பத்தி அவர் பேசுனது, அவர் நல்லவரோ கெட்டவரோ அது வேற விஷயம் வைங்களேன். அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நிறைய பேரு அண்ணா என்ன இனிமேல் இந்த கட்சியில இல்லைண்ணே, இல்லைன்னா சாட்டையை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ம். ம்.
அப்போ சாட்டை மேல வந்து ஏன் எனக்கு சாட்டை சொல்றாரு, எனக்கு மேல தனிப்பட்ட முறையில என் மேல அவர் தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம். ம்.
நேற்று வீடியோல கூட அவர் பேசியிருக்கிறார், நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ம்.
ஏன் அந்த அந்த பிரச்சனை வருதுன்னா இதுதான் காரணம். அப்போ வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்க பலமா ஆட்கள் சேருதோ அதை போய் உடச்சு விட்டுறாங்க.
ம்.
அப்போ இவங்க நோக்கம் என்னவா இருக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா கட்சிகளும் ஆட்கள் நம்மளுக்கு நிறைய வரணும், புதுசு புதுசா நம்மளுக்கு வந்து தொண்டர்கள் வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இப்ப நீ ஒரு சமுதாயத்தை பத்தி பேசும்போது அந்த சமுதாயமே உடஞ்சு போகுது. இதை அண்ணன் கடத்தணும்னு நினைச்சா அண்ணன் கடத்த முடியாது.
ம். ம்.
அப்படியே நம்ம அவர் பகுதியில் அனுப்புனாலும் அவருக்கு என்ன செய்ய மாட்டார், அதுக்கு ஒரு பதில் அனுப்ப மாட்டார், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டார். இதுதானே ஒரு தலைவருக்கு முக்கிய பிரச்சனையா இருக்கணும்.
ம். ம்.
அண்ணே நீங்க பேச, நம்ம கட்சியை சேர்ந்த sattai duraimurugan பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து இவ்வளவு பெருசா இஷ்யூ ஆகுதுங்கிறத நாங்க சொன்னி அவர் கேட்கணும்ல. அப்போ வந்து இப்ப நாங்க வேலை செஞ்சீங்க என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, இங்க கட்டமைப்பை உருவாக வேண்டாம், மேலோட்டமா தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை நோக்கி அதனுடைய தலைவர் பிரபாகரன்ற அந்த வார்த்தையை வச்சு கட்சிக்கு வர்றவன் இருக்கட்டும், அப்படி மேலோட்டமா அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது இப்போ.
ம். ம். ம்.
ஏன்னா நான் கட்சிக்குள்ள நான் எப்போ வந்தாலும் 2016 இதே சாட்டை துரைமுருகனும் நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் கார்வண்ணன் இசைக்கு கார்வண்ணனுக்கு கொடி பிடிச்சிட்டு 2 பேரும் போனோம், சரிங்களா. 2019 இடைத்தேர்தல், நாங்குநேரி இடைத்தேர்தலுக்கு அப்புறம் தான் கட்சியே டெவலப் ஆகுது எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும். நான் சொல்றேன் எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும், நம்ம எங்க மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் உறுப்பினர்கள் வேகமா உள்ள வராங்க.
ம்.
அப்போ அதை வந்து இப்ப பாத்தீங்கன்னா அதனுடைய வேகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படி இல்லை.
ம்.
சரி, அந்த நேரத்துல அதை பயன்படுத்தி இவங்க கட்டமைப்பை வலுப்படுத்தி நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, பொருளாதார பின்னணி உள்ளவங்களோ பெரிய பெரிய என்ன சொல்றது, அதாவது கொஞ்சம் அறிவாளிகளோ அரசியல் அறிவு தெளிவுள்ளவங்களோ நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அதை யாரையுமே கட்சி தக்க வச்சுக்கல.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க, சும்மா சும்மா ஏதோ ஒரு சப்பக்கட்டை கட்டி அவங்கள வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அதுக்கான அங்கீகாரம் கொடுக்காம அவங்கள ஓரம் கட்டுறதை பார்க்கும்போது கடைசி வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த 8% 10% வச்சு விளையாட்டு விளையாடலாம்னு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ரைட்.
அதுக்கு எங்களை மாதிரி
அவங்களுக்கு சீமானுக்கு என்ன ஆதாயம் இருந்துட போகுது? இது இப்படி கட்சி ஒரு கட்சினா ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஒரு தலைவர்கள்னா அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்கணும். இது எல்லாத்தையுமே தடுக்கிற அளவுக்கு இல்ல களத்துல இருந்து ஒரு செய்தியை பெறக்கூடாது அப்படின்னு தீர்க்கமா இருக்கிறவருக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? என்ன ஆதாயம் இருக்க முடியும் அவருக்கு?
இல்ல, அதான் இப்ப நீங்க நம்ம கட்சியில இருந்து இப்ப சமீப காலமா வெளியே போறவங்களை பத்தி பேட்டிகளையும் நான் பேசுறதையும் நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு உங்களுக்கு புரியும்.
ம். ரைட்.
இப்ப எனக்கே சந்தேகம் வருது, அண்ணன் எதுலயோ ஒரு டீமோட பி டீமா இருப்பாரோ அப்படின்னு. இல்ல உண்மையை சொல்றா, ஏன்னா நாங்க உளப்பூர்வமா எனக்கு என்ன என்ன துணிவா தான் நான் பேசிக்கிட்டீங்க சொல்ல பாத்தீங்களா. இன்னும் ரொம்ப மன உடைச்சல்ல தான் இருக்கும் 2 நாளா. ஏன்னா எதையுமே நான் எதிர்பார்க்கல. இதுல வேற சொல்றாங்க நாங்க சீட்டு கேட்கணும்னு. அண்ணே நான் தான் சொல்லுவேன் சபையில, அண்ணன் ஆட்டை விட்டாலும் சரி ஆட்டாம் புழுக்கையை விட்டாலும் சரி அவருக்கு நம்ம அதுக்கு ஓட்டு கேட்கணும்டா அப்படின்னு எங்க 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 தொகுதியில இருக்க பசங்கள்ட்ட.
ஓகே.
அப்படி நம்ம வெறிகுண்டு இருந்த ஆளை போயிட்டு நீங்க அசால்ட்டா இவரு நாடாருக்கு சீட்டு கேட்டாரு, அதனாலதான் அவரு கொடுக்கலன்னு உடனே அவரு கட்சி எலெக்ஷனே இன்னும் வரல, 2026 தான் வரப்போகுது எலெக்ஷன். இப்பவுமே நாங்க ஏன் சீட்டு கேட்க போறோம்?
ம்.
அப்போ அதாவது இங்க சொல்றேன் இல்லையா, இங்க வந்து அவங்க எங்க மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2 பேர் வச்சிருக்காங்க. தாசில்தாரு என்ன ஒண்ணு, இந்த சிவகுமார். சிவகுமாரை பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சிவகுமார் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரு இவங்க ஒரு டீம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆளை வச்சிருப்பாங்க. அவங்கள மீறி என்ன செய்ய முடியாதுன்னா கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கவே மாட்டாங்க.
ரைட்.
இப்போ சகோதரா நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னைய மாதிரியான 234 வேட்பாளர்களை நீங்க தயார் பண்ணணும்ல.
ம். கண்டிப்பா.
தனிச்சு நிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? 234 தொகுதியிலையும் 234 வேட்பாளர்களை தயார் பண்ணணும்ல. நீங்க வாட்டுக்கு தேர்தல் நேரத்துல போட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டு அவனை நுப்பாட்டு இதுல நுப்பாட்டு இவனத்துக்கு அதுல நுப்பாட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ 2024 தேர்தலில் அண்ணன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, தம்பி பிரபாகரன், அதாவது மறைந்த ஐயா விஜயகாந்த் அவருடைய பையன் விருதுநகர் மாவட்ட தொகுதியில இருந்தார் இல்லையா, தம்பி ஜெயிச்சிருக்கணும் வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம். விஜயபிரபாகர். ம்.
அது நீங்க 1000 கருத்து சொல்லுங்க, அது வந்து எப்படினாலும் வளர்ச்சி நீங்க பேசுங்க. ஆனால் ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன், கௌசிக் பாண்டியன் சொல்லி எங்க கட்சியில ஒருத்தர் இருந்தார்ல, ஒரு டாக்டர் நாம் தமிழர் கட்சியில, அப்ப அவர் என்ன தக்காளி தொக்கா?
ம். கண்டிப்பா.
அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படலையா Seeman?
ம் ம் ம்
தம்பி செவிச்சிருக்கணும் அப்படின்னா 1000 கருத்து சொல்லுங்க, அது வேற மாதிரி சொல்லுங்க. அதையும் செவிச்சிருக்கணும்னு ஏன் சொல்றீங்க? அப்போ கௌசிக் பாண்டி அவங்க குடும்பம் அவர் என்ன வருத்தப்பட்டிருப்பாரு?
ரைட்
அந்த மருத்துவர், அந்த சின்ன பையன் தான், அவர் சின்ன பையன் தான் மருத்துவர். அப்ப நீங்க யாரையாவது பலி கொடுக்கணும்னு பலி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ரைட். அவருக்கான இடம்னு ஒண்ணு இருக்கு அந்த இடத்துல.
அப்ப இல்ல, அதான் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க யாருக்கு முன்னுரிமை கொடுத்து பேசியிருக்கணும் சகோதரா? நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்களேன்.
ம் ம்
தம்பி கௌசிக் வந்து எப்படியாவது வெற்றி பெற்றுக்கணும், என்ன பண்ணணும், தம்பி பிரபாகரன் தோல்வி அடைஞ்சது எனக்கு மன கஷ்டம் அப்படிங்கிறாரு. அவன் வேற கட்சிக்காரங்க, அவங்க அவருக்கு நமக்கு தான் போட்டியே.
ம்
அவர் தோத்தா என்ன, ஜெயிச்சா நமக்கு என்ன? நம்ம ஏன் தோத்தோம் தானே நீங்க ஆலோசிக்கணும். அப்போ அவர் கௌசிக் மனநலம் எப்படி இருக்கும்
ரைட்.
சொல்ல போறீங்களா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் தமிழர் கட்சியில இது வரைக்கும் நாங்க யார்ட்டையும் கேள்வி கேட்டதே கிடையாது சகோதரா.
ம் ம் ம்
இப்ப கிட்டத்தட்ட 2016ல இருந்து 16 எலெக்ஷன், 19, 19 நாங்குநேரி இடைத்தேர்தல், 2021 உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல், எல்லா தேர்தலையும் நான் இருக்கேன். என் தொகுதியை பொறுத்த A to Z datas எனக்கு தெரியும்.
ம்
இந்த மூலை டு இந்த மூலை 53 கிலோமீட்டர், 72 ஊராட்சி, 5 பேரூராட்சி, 3 நகராட்சி ஆயிடுச்சு, 6 ஒன்றியம். இதோட A to Z 7 கிராமங்கள் வரைக்கும் நான் சந்து பந்தா சந்து பந்தா சுத்தி இருக்கோம். அதைத்தான் நாங்க செஞ்சோம்.
ம்
இன்னைக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சு ஏனே கட்டமைப்பை வலுப்படுத்த மாட்டேங்கிறீங்க, இப்படியே கட்சி போச்சுன்னா எப்படி வளரும் அப்படிங்கிறத கேட்கறதுக்கே எங்க அண்ணன் எங்களுக்கு இடம் கொடுக்கல.
ரைட்.
கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இவங்க சீட்டு கேட்டாங்க, ஜாதி ரீதியா ஆள் சேர்க்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பெரும்பான்மையான சமுதாயம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில பொறுப்பாளர்கள் எப்படி போட முடியும்? அப்ப இந்த கட்சி எப்படி வளரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஓகே.
நான் 100% சொல்றேன் சகோதரா, இந்த கட்சி வந்து வாய்ப்பே இல்லை ராஜா அவர் சொன்ன மாதிரி.
ம் ம் ம்
நான் வெளியே வந்த விரக்தியில பேசுறேன் அப்படின்னு கூட நீங்க நினைக்க, அப்படிலாம் இல்லை. நான் கிட்டத்தட்ட 6-7 மாத காலங்களா இதை பத்தி நாங்க முழுசா இதை இது வரைக்கும் நாங்க கண் கட்டி விட்டுட்டாங்க, குதிரை கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி விட்டுட்டாங்க. நான் ஓடிட்டே இருந்தோம். இந்த 2024 தேர்தல் முடிந்த பிறகு ஏன் வாக்கு குறையுது, கூடிக்கிட்டே இருந்த வாக்கு குறைஞ்சிருச்சு. அப்ப ஆலோசிச்சு பண்ணி பார்க்கும்போது நம்மளால பூத்து கமிட்டி போட முடியாது, ஆள் கிடையாது. கிளை பொறுப்பாளர்களை முழுசா நம்ம அங்கீகாரம் பண்ணி கொடுக்கல. சரி, நீ கிளை பொறுப்பாளர்களை நீ அங்கீகாரம் பண்ணி கொடுக்காத ஒரு கட்சியில எப்படி கிளை பொறுப்புக்கு அந்த சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில ஆள் யார் இருப்பா பூத்துல?
ரைட் ரைட்.
அப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு பெயரளவுல இருக்கு. நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு பெயரளவுல தான் இருக்கும். அப்ப நாங்க ஒரு 10 பேர் பின்னாடி இருக்கோமா, இவங்க சொல்ற வேலையை செய்யறதுக்கு நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு 10 பேர் நாங்க இருக்கோம். எங்களை வச்சுக்கிறாங்க. மாவட்டத்துல 2 பேரை வச்சுக்கிறாங்க. இவங்க ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு எங்கெங்க எதை எதை பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டு, அதை நம்ம நேரடியாக சொல்லக்கூடாது, கேட்டால் ஆதாரம் கேட்பாங்க.
ம்
எல்லாம் செவி வழி செய்தி தானே.
ம் ம் ம்
என்னென்ன பண்றாங்க எது பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது உடனே கேட்பாங்க, ஆதாரம் இருக்கா அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் சொல்ல முடியுமா? நெருப்பு இல்லாம புகையாதுல்ல சகோதரா, யோசிச்சு பாருங்க, நெருப்பு இல்லாம புகையாதுல்ல.
இப்போ நீங்க வெளியே வந்துட்டீங்க, நீங்க 10 வருஷமா வேலை பண்ணிருக்கீங்க, நீங்களும் சரி இல்ல பர்வீன் ஐயாவும் சரி, வெளியே வரும்போது இப்படிப்பட்ட களத்துல வேலை செய்றவங்க வெளியே போறாங்களே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அது உங்களை நினைச்சு ஏதாவது பேசுனாங்களா? ஏதாவது ஒரு சமாதானத்தை சொன்னாங்களா? நாம் தெரியாம பேசிட்டோம், இனிமே நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசுனாங்களா? ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. அவங்க வெளியே போனதுக்கு கேட்கும் போதும் இந்த மாதிரி எதுவுமே பேச கிடையாது, போனா போகட்டும் அவங்க எல்லாம் உதிரின்னு பேசுற அளவுக்கு தான் seeman அவர்கள் இருக்கிறார். அவர் நடவடிக்கையை பார்க்க முடியுது. இப்போ இந்த உங்களுடைய சம்பவத்தை ஒட்டி கூட சர்வாதிகாரமா இருந்தாதான் செயல்பட முடியும், கட்சிக்குன்னு ஒரு விதி இருக்குது, கட்சிக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாரு. ஏதாவது உங்ககிட்ட பேசுனாங்களா? இந்த மாதிரி சர்வாதிகாரமா செயல்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் வந்து மீடியா ஸ்டெண்டு மட்டும்தான், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து மீடியா ஸ்டெண்டுக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த நேரத்துல தம்பிகளை வந்து மடைமாற்றுறது. நான் இன்னைக்கு சவால் விட்டு சொல்றேன், நான் இத்தனை வருட பொறுப்பாளர் இதுல என் மேல நாங்குநேரி தொகுதியில ஒரு குற்றச்சாட்டை அவங்க நிரூபிச்சு காட்டியிருக்கோம். இதே sattai duraimurugan சொல்றான் இல்லையா, என் மேலேயோ பர்வீன் மேலேயோ நிரூபிச்சு காட்டியிருக்கோம்.
ம்
ஏதாவது ஒரு காரணம் இருக்கலானே. நான் என்ன சொல்ல சொல்றேன், எங்களை நீக்கணும்னா ஒரு காரணம் இருக்கணும்ல. எங்களை நீக்கல, நான் இப்பவும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி எங்களை நீக்கல, நாங்க தான் வேணாம்னான்னு வெளியே வந்துட்டோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு நீக்கல் கடிதம் வரல. உடனே என்ன பண்ணிடுவாங்க, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள் சொல்லி ஒரு கடிதத்தை ஒன்று அனுப்பி விட்டுருவாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எனக்கோ பர்வீனுக்கோ நீக்கல் கடிதம் வரல. இன்னும் இப்போ இந்த நிமிடம் வர, இப்ப இந்த பேட்டியை பார்த்த பிறகு இனிமேலோட போட்டாலும் போட்டு விடுவாங்க, சரிங்களா? ஆனா அண்ணன் பேசுறது அந்த மசுறு பிசுறுங்கிறதெல்லாம் வந்து அதான் சொல்றேன் இல்லையா, எங்களை மாதிரி பழைய ஆளுங்களை கடுப்பேத்தி வெளியேற்றிட்டா கேள்வி கேட்க ஆள் இருக்காது. திருப்பி புதுசா பசங்க வருவாங்க. அந்த பசங்களை வச்சு கொஞ்ச நாள் அப்படியே படம் காட்டிக்கிட்டு தெரியலாம். அதாவதுனே உண்மையான தமிழ் தேசியவாதிகள், உண்மையான தமிழ் தேசிய வேண்டும் நினைக்கிற எங்களை மாதிரி ஆதரவாளர்கள், தலைவர் பிரபாகரனை வந்து வெறிகொண்டு நேசிக்கக்கூடிய நபர்கள் வந்து seeman அன்னைக்கு ஈஸியாக அடிக்ட் ஆயிடுவாங்க.
ம் ம் ம்
சொல்ல போறீங்களா? ஈஸியா seeman அண்ணனுக்கு அடிக்ட் ஆயிருவாங்க. அதுதான் அந்த பேச்சு தான் வந்து எங்களையுமே இவ்வளவு நாள் கட்டி போட்டுருச்சு.
ஆ
அதனுடைய உள்ளர்த்தங்களை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ரொம்ப தவறா இருக்கு. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து எங்க மாவட்டத்துல நடந்த இந்த சம்பவம் நடந்ததுனால வெளியே தெரியுது. ஆனா நிறைய பேர் பேசுறது என்ன பேசுறாங்கன்றதே நிறைய பேர் புரியாதுன்னு சொன்னா, வெளியே போறான் அவன் வந்து வெளியே போற விரக்தியில பேசுறான் அப்படிம்பாங்க.
ம்
ஆனா உள்ளர்த்த நான் சொல்றேன், naam thamizhar katchi இது வந்து என்னுடைய இதுல சொல்றேன், என்னையவே வேணான்னு வெளியே தூக்கி போட்டுருச்சுன்னா நான் அதுக்காக நான் தலக்கணத்துல சொல்லலை, அவ்வளவு உயிரா நேசிச்சு பசங்க நோட்டீஸ் ஒட்ட போகும்போது காசு கொடுத்து நோட்டீஸ் ஒட்ட சொல்லிடலாம்.
ம்
ஆனா நான் ஒட்டுன நோட்டீஸுக்கு அளவு நான் இது கிடையாது, என் கை சொல்லும், சொல்ல போறீங்களா?
ரைட்.
அப்போ இவ்வளவு உழைச்ச என்னையே அசால்ட்டா வெளியே போடா நாயன்னு சொல்றாரு அப்படின்னா, இவங்கள் வந்து கட்சியை வளர்த்து தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டுல வந்து seeman ஆட்சி அமைக்கணுங்கிறது சீமானுக்கு ஆசை கிடையாது.
ஓகே.
இதுதான் நான் சொல்றேன். எல்லா வெளியே போறவங்களும் பேசும்போது அந்த கருத்தியல முழுசா பேசல. அவங்க சொல்றாங்க seeman அப்படி இப்படி அப்படி, அதெல்லாம் காரணம் கிடையாது. ஏன் அவர் வந்து அப்படி இருக்காரு? ஏன் கட்டமைப்பை வலுப்படுத்த மாட்டேங்கிறாங்க?
ம்.
ஏன் கட்சிக்கு வந்து வந்த இல்ல வர விரும்புற ஒரு பொருளாதார பின்னணி உள்ள இல்ல நல்ல அதாவது அந்த பகுதியில் செல்வாக்கா உள்ள மனிதர்களை ஏன் கட்சி அரவணைக்க மாட்டேங்குது? அப்ப இது வந்து ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? அப்ப இப்படியே போச்சுன்னா எப்படி? நீங்க பாட்டுக்கு 30 தொகுதிங்கிறீங்க, 300 ஸ்பாட்டன்ஸுங்கிறீங்க, படை தளபதிங்கிறீங்க, இப்படி காலம் பூரா இப்படி நீங்க கிளையே கட்டமைக்காம நீங்க வாட்டுக்கு இப்படி பொறுப்பு போட்டு பொறுப்பு போட்டுன்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சீனை போட்டு போயிட்டீங்கன்னா, ஏன்னா நம்ம அந்த வேலையில பாத்துருவோமா தலைவா? நான் சொல்ல வரேன்னா, அண்ணன் சொல்லிட்டாரு நம்ம போய் உடனே அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிருவோம்.
ம்.
இவங்க வாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, 2026 வரும், ஏய் நாங்குநேரியா இங்கி, ஏய் ராதாபுரமா பிங்கி அப்படின்னு எவனே ஒருத்தன் போட்டுவிட்டு போயிடுவாங்க.
அதான்.
அங்க உள்ள சமுதாய ரீதியான மக்கள் தொகை எவ்வளவு, அங்க உள்ள சமுதாய பிரச்சனைகள் என்னென்ன, என்னென்ன கட்சிகள் எப்படி இப்படி வேட்பாளர்களை விட போறாங்க, அந்த கட்சிகள் வேட்பாளரை நம்ம டஃப் கொடுத்து அவங்கள பீட் பண்ற அளவுக்கு நம்மளால என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம். ரைட்.
Tirunelveli மாவட்டம்ங்கிறது நம்ம வந்து தமிழ் தேசியத்தை நம்ம பெருசா இது பண்ணி இது பண்ணாலும் இன்னும் அந்த பழைய அமைப்புக்குள்ள தானே இருக்கு சகோதரா.
ஓகே.
நம்ம அதிகாரம் வேணும் இல்லையா? அதிகாரத்தை பிடிச்சா தானே இதெல்லாம் மாற்ற முடியும். அதுக்கான முயற்சியை வந்து seeman செய்யற மாதிரி தெரியல, செய்யவும் மாட்டாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் செய்ய மாட்டாரு, வாய்ப்பு இல்லை. இந்த sattai duraimurugan கூட வச்சு அவர் இவர் பேசக்கூடிய வாய் அவனா பேச வச்சு, புரியுங்களா உங்களுக்கு? ஏன் அவர் பேசுறதுனால பல மாவட்டங்கள்ல பல பிரச்சனைகள் வருது. எந்த கட்சி தலைவராவது என்ன சொல்லுவாங்க, ஏய் தம்பி நீ பேசுறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது, அதனால நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே போறான், இதை நீ பேசாம வர்றான்னு அவர் கண்டிக்க முடியல. அப்ப என்ன சாட்டைக்கும் அவருக்கு என்ன? அதான் நான் அந்த பேட்டியில கூட சொன்னேன், கட்சி வந்து seeman நடத்துறாரா சாட்டை நடத்துறாரா? நான் சொல்றேன், பச்சையா சொல்றேன், பள்ளர் சமுதாய பசங்கள் தீபக் ராஜா பிரச்சனையில பல பேர் என் கட்சியில நம்ம தொகுதியில இருந்த பொறுப்பாளர்களே வெளியே போயிட்டாங்க. இது ஏன் seeman கண்டனம் சொல்ல மாட்டேங்கிறாரு சாட்டை அப்படின்னு? அப்ப இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு சகோதரா. இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு விதமா இருக்கும். நான் என் மாவட்டத்தை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
ம்.
எங்களுக்கான அங்கீகாரத்தையும் நீங்க தர மாட்டேங்கிறீங்க. அப்போ நான் இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நீங்க வரும்போது பூரா கூட 4 பேரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எவன் வேணா வராத கதை. பொறுப்பாளர் கலந்தாய்வு கூட்டம், நாங்க நாம் தமிழர் கட்சி கலந்தாய்வு கூட்டம், யார் யாரோ வந்து உட்கார்ந்துடுறாங்க, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி அவங்க இயக்கம், நம்மளுடைய தோழமை கட்சிகள், நம்ம தோழமை இயக்கத்தை சேர்ந்தவங்க தான், தப்பு இல்லை. அவங்களுக்கு கட்சி பொறுப்பாளர் கூட்டத்துல என்ன வேலை? அதாவது மடைமாற்றுறது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவங்கள பேச விடுறது, அவங்க ரெண்டு கருத்தை வீரமா பேசுவாங்க, அதை நம்ம உள்வாங்கிட்டு அப்படியே கை தட்டிக்கிட்டு இருப்போம்.
ரைட்.
அடுத்து என்ன செய்வாங்க, இது பண்ணுவாங்க, ஒரு 12 1 மணி ஆகும், seeman பேசிட்டு, சரி தம்பி இனிமேல் நம்ம என்ன செஞ்சணும், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுத்துடணும், வெற்றி பெற்றணும், நாம் தமிழர்னு போயிடுவாங்க.
நம்ம வெளியே வந்தோன்னே எதுக்குடா வந்தோம், யார் யாரோ பேசுனாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, நம்ம என்ன எப்படி இது இப்படியே போச்சுன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி சிந்திச்சுட்டு, சரி அண்ணன் ஏதோ சொல்லிட்டாருப்பா, அண்ணன் சொன்ன வேலையை பார்ப்போம்னு நாங்க கிளம்பிடுவோம் நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு மறுபடியும்.
ரைட்.
இப்படியே தான் சதரா போயிருச்சு. அதனாலதான் இதை வந்து அண்ணன்ட்ட இதை கேட்டு முடிவு எடுக்கணும்னு தான் போனோம். அவர் எங்களை விரட்டிட்டாரு, புரியுங்களா? sattai duraimurugan வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காப்புல, நாங்க வந்து ஜாதிய ரீதியா பண்றோம் அது பண்றோம். அதை வந்து நீங்க களத்துல வந்து அவர் விசாரிச்சு பார்த்துக்கணும். அவன் யாரோ அவன் என்ன பேட்டி போட்டாலுமே அது பிரச்சனையா தான் ஆகுது. நான் சொன்னேன் சாட்டை, நான் முதல்ல சொன்னேன், சாட்டை உன் சேனலுக்கு நான் பேட்டி கொடுக்குறேன், நீ என்கிட்ட கேள்வி கேளு, நீ என்கிட்ட கேள்வி கேளு, நான் உனக்கு பதில் சொல்றேன்.
ம்
அதனால நிறைய பேர் இப்ப மன வருத்தத்துல இருக்காங்க, நிறைய பேர் மன வருத்தத்துல இருக்காங்க, நிறைய பேர் அப்படியே கரைஞ்சிருவாங்க.
ம்
எப்படி சொல்றேன்னா, என்னைய மாதிரி நாங்க சண்டை போட்டோம், நேருக்கு நேராக seeman ட்ட கேட்டு சண்டை போட்டோம், விவாதம் பண்ணோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு இருக்கிறா இது சரி போடுறோம் அப்படின்னு அப்படி கரைஞ்சிடுறாங்க. இப்படியே போச்சுன்னா நீங்க எப்படி தமிழ் தேசத்தை கட்டமைப்பீங்க?
ம் ம் ம்
அப்ப நீங்க வந்து நீங்க பிரபாகரன் பேரை சொல்லி பொய் சொல்றீங்க தானே அர்த்தம்.
ரைட்.
நான் இது நடக்கிறது உண்மை சொல்றேன். அதாவது என்ன சொல்றேன் சொல்றேன், ஒட்டு மொத்தத்துல நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கு seeman உக்கு விருப்பம் இல்லை, அதான் உண்மை. எல்லாரையும் போங்கடான்னு விரட்டிட்டு அவர் மட்டும் இருந்து ஓட்டு போடுவார்.
உங்களுடைய நியாயமான ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கீங்க. உங்களுக்கான உரிமையை தான் நீங்க என்ன கேட்டிருக்கீங்க. ஆனா அதுக்கே மதிப்புன்றது உங்களுடைய பேச்சிலிருந்து தெரியுது. தொடர்ந்து நீங்க களத்துல வந்து வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கான பிரதிபலன் கிடைக்கல அப்படின்றதெல்லாம் உங்க பேச்சிலிருந்து வெளிப்படுது தோழர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி தோழர்.
சரி சார், நன்றி.